சந்திரபாபு நாயுடு போகும்போது என்ன பண்ணிட்டாரு, what of the other books என்ன எவ்வளோ போட்டீங்க என்னென்ன இந்த மாதிரி இருக்கணுன்னே சரி பிஏ கூப்பிட்டாரு. அந்த புக்ஸ் என்னென்னு வாங்கி நம்ம இதில் கட்சியில் இருக்கவங்களுக்கு இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பிஏட்ட கொண்டு போய் அந்த புக்கை வச்சா எலெக்ஷன் டைமு போய் வச்சுட்டு சரி நாங்கள் உங்களுக்கு செக் அனுப்பிடுறோம், உங்களுக்கு இதை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் நான் ட்ரான்ஸ்ஃபரில் திருப்பி சென்னைக்கு வந்தேன். அந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறப்ப ஒரு 8 மாதம் இருந்தேன். வந்தால் அந்த ஆள் என்ன பண்ணான், அந்த புக்கை எங்கேயோ வச்சுட்டு காங்கிரஸ் கட்சியில் போய் சேர்ந்துட்டான். இந்த கூட்டத்தில் பங்கேற்று இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வை காண வந்திருக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல்ல நான் கிருஷ்ணவேல் அவர்களுடைய புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்பு நம்ம விவேக் சொல்கிற மாதிரி அவரே ஒரு புத்தகம் அப்படின்றத இங்கே பதிவு பண்ணணும். அதாவது இந்த புத்தகத்தை பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருந்தார், அது ஒரு புத்தகம் வெளியிட போகிறேன் அப்படின்னு. ஒரு ஏற்கனவே ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். எப்படின்னா, நான் ஒரு 2004 முதல் புத்தகம் இந்த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அப்போ சிஎம்மாக இருக்கார். அப்போ அந்த புஸ்தகத்தை அவர் கூடயே ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அங்கே நான் டியூட்டி பார்த்துட்டு இருந்தேன், ஒரு பத்திரிக்கையில் ஒரு சீஃப் ரிப்போர்ட்டராக இருந்தேன். அப்போ அவர் சிஎம்மாக இருந்தார். அவரோட டெய்லி அவர் வீட்டிலேயே போயிட்டு வர மாதிரி, அவர் ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி, ஆனால் நெருக்கமான ஒரு சூழல். அப்புறம் அவர் திட்டங்கள்லாம் பார்த்தோன்னே சரி, அப்புறம் ஆந்திரா பாலிடிக்ஸு, அன்னைக்கு இருந்த பாலிடிக்ஸு, அவரோட திட்டங்களை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதினான். அதை பற்றி நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், அந்த புஸ்தகம் வெளியிட்டு பெரிய அளவில் நஷ்டமானேன் நான். என்னோடய சொந்த காசில் சூனியம் வச்ச மாதிரி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புஸ்தகத்தை எழுதி சந்திரபாபு நாயுடுகிட்ட புஸ்தகம்லாம் பிரிண்ட் பண்ணுற வரைக்கும் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. அவர்கிட்ட 1 to 1 பல விஷயங்கள்லாம் வாங்கிட்டு பல ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு 8 மாதம் கழித்து அந்த புஸ்தகத்தை அவர்கிட்ட கொண்டு போய் புஸ்தகத்தை டேபிளில் போட்டேன். நான் ஃபோட்டோ ஷூட்டு கூட அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எடுக்கலான்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை வச்சு அவர் வீட்டு தோட்டத்தில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களோட பிஏ வந்து வேறு ஒரு அருமையான ஒரு ஒரு அதுக்கு பேரே வைக்கலை. அந்த ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு செஸ் போட்டியை தொடங்கி வைக்கிற மாதிரியான ஒரு அருமையான ஃபோட்டோ கிடச்சிது, ஒரு 1000 ஃபோட்டோவில். அதை வச்சு தான் அந்த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ்னு டைட்டில் வச்சு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணோம். அப்போ அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டார். பார்த்து அவர் சிஎம்மாக இருக்கார், பேசிட்டு வெளியெல்லாம் போய் செலவு பண்ணக்கூடாது, நம்ம அந்த ஆஃபீஸ் மிக பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு 1500 பேர் உட்காரலாம், ஃபுல் ஏசி, ஃபுட்டு எல்லாமே அந்த ஆஃபீஸில் கொடுத்துட்ருப்பாங்க. இந்தியாவோட முதல்ல ஹைடெக் ஆஃபீஸ். யார் ஆஃபீஸ்க்கு வந்தாலும் காலைல டிஃபன், மத்தியானம் லஞ்சு, ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் பஃபேயில் போட்டிருப்பாங்க. தொண்டர்கள் யார் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிட்லாம். ஸோ அந்த ஆஃபீஸில் ரிலீஸ் பண்ணுறோம். நான் கஷ்டப்பட்டு போயிட்டு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கடைசியில் ஒரு 20,000 ரூபா பத்தாம போயிடுச்சு. இங்கேருந்து சில இப்போ உச்சநீதிமன்றத்தோட மூத்த வழக்கறிஞர், அப்போ ஒரு சாதாரண வழக்கறிஞர், அப்புறம் வந்து மூப்பனார் அவருடைய சகோதரர் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன். இங்கேருந்து போய் அவருக்கு ரொம்ப ஹாப்பி. புத்தகத்தை ரிலீஸ் பண்ணி அங்கே பிளாக் கேட் செக்லாம் பண்ணி அந்த பாத்வேல ஒரு 1000 புக்கு அப்படியே அடுக்கி வச்சுருக்கோம். புக்கு ரிலீஸ் இப்படி நடக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் திரும்பி பார்க்குறேன், எல்லார் கையிலையும் ஒரு புக்கு இருக்குது.
எப்பட்றா அப்படின்னா, வெளியில் வச்சுட்டு போனதை ஒரு 2 கல்லூரி மாணவர்கள் என் கூட வந்திருந்தாங்க. அவர்களை பார்த்துக்க சொன்னால் அவனும் ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கு உள்ளே வந்துட்டான். புக்கு பேக் வந்து பிளாக் கேட்ஸ் செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கான். போலீஸ்லேருந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு புஸ்தகம் வச்சுருக்காங்க. ஒரு 500 புக்கு வந்து எல்லோரும் கையில் இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியலை. புக்கு ரிலீஸ் பண்ணுறோம், இன்னைக்கு புக்கு விற்றுடலாம். சரி, பண்ண செலவுக்கு, அதாவது நான் சிஎம்கிட்ட சொல்லவே இல்லை, அவர்கிட்ட சொல்லியிருந்தால் அது வேறு. நான் இன்னைக்கு அவர் அழைத்த இடத்துல இருந்திருந்தேன்னா இன்றைக்கி வேறு அரசியலில் வேறு மாதிரி இருந்திருப்பேன். அதெல்லாம் இல்லை. நான் ஒரு பத்திரிக்காரன், புஸ்தகம் எழுதியிருக்கேன், அது என்னோட நேர்மையாக விற்கணும் அவ்வளோதான் பார்த்துட்டு இருந்தால் 500 புக்கு 500 பேர் எல்லாம் கையில் வச்சுருக்காங்க. அவர்கிட்ட முண்டி அடித்து கையெழுத்து வாங்குறதுக்கு வராங்க. நான் எழுதினேன்னா நான் நிற்கிறேன். ஏன்னா அது ஆந்திரா, எனக்கு தெலுங்கு தெரியாது. அவன் வந்து கையெழுத்து வாங்குற நிற்கிறாங்க. அப்போ வந்து நான் ஒரு டிவியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த டிவியோடைய ஓனர் உட்காந்துருக்கார். அவரெல்லாம் தள்ளி விட்டு போயிட்டாங்க. போய் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி போட்டு கசாமுசான்னு ஸ்டேஜே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, திரும்பி பார்த்தா ஒரு பெட்டி மட்டும் உடைக்காமல் வெளியில் வச்சுருந்தேன் காரில். அந்த பெட்டி தான் மிஞ்சுது, 250 புக்கு மிஞ்சுது. மிஞ்சினதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா, சரிண்ணா அது ஒன்று சந்திரபாபு நாயுடு போகும்போது என்ன பண்ணிட்டாரு, what of the other books என்ன எவ்வளோ போட்டீங்க என்னென்ன இந்த மாதிரி இருக்கணுன்னே, சரி பிஏ கூப்பிட்டாரு. அந்த புக்ஸ் என்னென்னு வாங்கி நம்ம இதில் கட்சியில் இருக்கவங்களுக்கு இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். சரின்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், பிஏட்ட கொண்டு போய் அந்த புக்கை வச்சா எலெக்ஷன் டைமு போய் வச்சுட்டு, சரி நாங்கள் உங்களுக்கு செக் அனுப்பிடுறோம், உங்களுக்கு இதை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் நான் ட்ரான்ஸ்ஃபரில் திருப்பி சென்னைக்கு வந்தேன். அந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறப்ப ஒரு 8 மாதம் இருந்தேன். வந்தால் அந்த ஆள் என்ன பண்ணான், அந்த புக்கை எங்கேயோ வச்சுட்டு காங்கிரஸ் கட்சியில் போய் சேர்ந்துட்டான். 250 புக்கு தான் மீதம் இருந்துச்சு. சரின்னு பிரிண்ட் அடித்ததில் மீதி ஒரு 150 புக்கு இங்கே சென்னையில் வச்சுட்டு போயிருந்தேன். அந்த 250 புக்கு எங்கே நான் அடுத்த வாரம் சனிக்கிழமை போ அடிக்கிறேன். சிஎம்பிஏ ஃபோனே எடுக்க மாட்றாப்புல. சரி பயங்கர பிஸியாக இருப்பார், அங்கே இருக்கும்போது எடுத்தார் போல். ஏன்னா இது சென்னை நம்பரு. அப்போ இந்த ரிலையன்ஸ் திருடங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட லைசன்ஸே கிடையாது, இந்த 4G licence இதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சின்ன ஃபோன் ஒன்று வெள்ளை கலரில் இருக்கும், 5500 ரூபாய்க்கு. ஒரு ஊர் தாண்டோன்னே அந்த ஊர் கோடை போட்டு அமுக்குனீங்கன்னா அந்த ஊரில் எடுக்கும், அடுத்த ஊரில் எடுக்காது. அடுத்த ஊர் கோடு போட்டிங்கன்னா அந்த ஒரு ஃபோன் ஒன்று வச்சுருந்தான். அந்த ஃபோனு இந்த மாதிரி நம்பர் மாறிடும். இங்கே வந்து நான் சென்னைக்கு வந்தேன்னா அந்த ஆள் எடுக்கலை. சரின்னு திருப்பி ட்ரெயின் ஏறி அடுத்த சனிக்கிழமை லீவை போட்டு போய் பார்த்தா அந்த ஆஃபீஸில் யாருக்கான வேற ஒரு பையன் உட்காந்துருக்கான். இங்கே பிஏன்னா அவன் எப்படி மேலே கீழே பார்க்குறான். அவன் மேலே பயங்கர காண்டில் இருக்கான். 8 வருஷம் பிஏவாக இருந்துட்டு எதிர்கட்சியான காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டான் அந்த ஆள். அப்புறம் அந்த பாக்ஸ் எங்கேயான்னு கேட்டால் தெரியலன்ட்டாங்க. அதோட என்னுடைய புஸ்தக நிலைமையே மோசமாயிடுச்சு. அப்புறம் மீதி சென்னையில் இருந்த புக்கை வந்து இக்கின் பாதம்ஸில் போட்டு அங்கே ஒரு 100 புக்கு விற்றுச்சு, அவ்வளோதான். ஒரு 200 புக்கு விற்றுன்னு வச்சிங்களேன், 1200 புக்கு அடித்ததுக்கு. இதுதான் என் முதல் அனுபவம். டோட்டல் லாஸு, வாங்கின கடன் அடைக்க முடியல, அப்படி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தேன் 10 வருஷம் கழித்து ஒரு மிக பிரம்மாண்டமாக ஒரு ஸ்டார் ஹோட்டலில் எல்லாருக்கும் பஃபே காக்டெயிலோடு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணேன். யாருமே இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அன்னைக்கு ஒரு மனசில் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் 10 வருஷம் கழித்து பதிவுகள்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணேன். அதை பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், தோழர் புக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க, சென்னையிலலாம் வந்து நான் என்னை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. பேசலான்னு ஒரு நண்பர், கவிஞர், ஒரு சினிமாவில் வேறு இருக்கார், அசிஸ்டன்ட் டைரக்டராக. சரின்னு போயிருந்தேன். முக்கியமாக 2 டேரக்டர் வந்தாங்க, மீதி 2 பேர் வந்தாங்க. இந்த 4 பேரை தவிர எதிர்த்தாப்புல டீ கொண்டு வந்த பையனும் கேமராமேன், கேமரா அசிஸ்டன்ட் மட்டும்தான் இருக்காங்க. ஒருத்தர் கூட வரல. என்னடா இவ்வளோ மோசமாக. ரொம்ப நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு 4 பேர் வந்தாங்க. அதான் அந்த கவிஞரோட ஃப்ரெண்டு. அப்போ வந்து ஒருத்தர் ஆவேசமாக நான் ஒரு 2 பேர் விஐபி, அவங்க நல்லா பேசியிருந்தாங்க. அதில் ஒரு டிவி ஓனர் வேறு வந்திருக்காரு, ஏன்னா இவர் ரொம்ப க்ளோஸ்னால. அவருக்கெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரில, எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, ஆளே இல்லை. ஒரு கேமராமேன் இது ரீல் எப்படி பேசுகிறது அப்படின்ட்டு அப்படியே உட்காந்துட்டு நான் அனைவருக்கும் வணக்கம் நன்றின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தர் பேசினார் ஆஃப் அன் அவர், ஆளே இல்லாத அவர் பட்டிமன்ற பேச்சாளர், ஆவேசமாக பேசுகிறார், பயங்கர ஆவேசமாக. அப்படியே ஒரு 1000 பேர் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே ரியாக்ஷன் பண்ணுற மாதிரியே பேசுகிறாரு. பண்ண உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆச்சு, இப்படி பேச்சாளர்கள்லாம் நம்ம பார்த்தது இல்லை, இவ்வளோ நாள் மீடியாவில் இருக்கமே என்ன. அப்போ கேட்டேன், இல்லைங்க யூடியூப்பில் ஆயிரக்கணக்கில் பார்ப்பாங்க, இங்கே ஆள் வரலைனாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து பேசினா அவங்கள காமிக்க போகிறதே இல்லை, நம்மளை மட்டும்தான் கேமராவில் காமிக்க போகிறாங்க. இருந்தாலும் யூடியூப்பில் பார்க்கும்போது ஒரு 1000 பேர் மத்தியில் தலைவன் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கெட்டப் வரும்னு அதே மாதிரி தான் இருந்தது. டிவியை பார்க்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசும்போது இவ்வளோ பேர் கைத்தட்டி சிரிக்கிற மாதிரி இருக்குது. அதில் இடையில கைத்தட்டுற சவுண்டு வேறு அவங்க யூடியூப்பில் போட்டு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிரக்கூடுதுன்னு சொல்லிட்டு நான் கிருஷ்ணவேலை பாவமாக தான் பார்த்தேன். ரொம்ப சோகமாக சொன்னார், புக்கு ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, அவர் எனக்கு எப்படி பழக்கம்னா, அந்த விஜயகாந்த் படத்தில் சொல்லுவாங்க, யாரா இவன் நம்மளுக்கு பார்க்கணும் போல் இருக்குது, உடனே பார்க்கணும் போல் இருக்குன்னு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி இவரோட யூடியூப்பில் ஜீவா டுடேல ஒரு பேட்டி வருது, ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. சின்ன பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, பெரியவர் மகா பெரியவா ஒருத்தர் இருந்தார்ல நம்ம ஊரில், அவரை பற்றி ஒரு இது சங்கராச்சாரியார் ஒரு வீடியோ போகுது. பார்த்தா நம்ம கேள்விப்படாத தகவலாக இருக்குது. இது வரைக்கும் அவரை பற்றி இப்படிலாம் இந்த மாதிரியான ஒரு வரலாறா அப்படின்லாம் தெரியல. அதை முடித்த உடனே ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணேன், யார் ஜீவா அவர், உடனே பார்க்கணும், உடனே வருவார், அடுத்த வாரம் வருவார்னு. அடுத்த வாரம் தான் வருவாரா அப்படின்ட்டு விட்டான். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் போய் கேட்கும்போது நானே அவரை பார்க்கலாம் இருந்தேன்னா அவர் என்னைய தேடிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. ஸோ இப்படி தான் எங்கள் நட்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் இவரோட வரலாறு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல பேர் இருப்பீங்க. இப்போ இடையில வந்து ஐயா ஒருத்தர் வந்து, அவங்கெல்லாம் பெரிய படிப்பாளி, யார் மேடம்லாம் பல புத்தகங்கள் எப்போவுமே டேபிளில் 5 புஸ்தகம் இருக்கும். பேக் ட்ராப்பில் பையன் பேட்டி எடுப்பார், அதில் 50 புஸ்தகம் இருக்கும். எங்கே பார்த்தாலும் புஸ்தகமாக இருக்கும். அது எந்த பேக் ட்ராப்பில் வேணாலும் வச்சுக்கலான்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ புஸ்தகத்தை படிக்கக்கூடியவர்கள்.
ஸோ அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். ஐயா ஒருத்தர் ஒரு கேள்வி ஆசுவகம் என்னமோ சொன்னார். அவர் ஐயா ஒரு கேள்வி கேட்டார். மாறி மாறி விவாதங்கள்லாம் வந்தது. ஸோ இப்படிலாம் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது என்னன்னா, இவருடைய வரலாறு எப்படி இருக்குன்னா வினோதமாக இருக்கும். இதை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அந்த மாதிரியான வரலாறாக போய் அவரோட புத்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஸ்கூலில் படித்த வரலாறு ஒரு மாதிரி இருக்கும், நம்ம தேடி படிக்கிற வரலாற்று புத்தகங்கள் சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் இவரோட புத்தகங்களை இல்லை இவர் பேசுகிறத பார்த்தா வினோதமாக இது எங்கடா இருக்குது, இது இதெல்லாம் எங்கே போய் படிக்கிறாரு, இது எங்கேருந்து எடுக்கிறாருன்ற மாதிரியான ஒரு ஒரு வினோத வரலாற்று ஆய்வாளராக அவரை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வினோதமான ஒரு எழுத்தாளரும் கூட, ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புஸ்தகத்தை முன்னாடி வச்சு தான் அவர் யூடியூப்லேயே பேசுவார். அப்புறம் யூடியூப்பில் வந்து என்ன பண்ணிங்கன்னா, அவன் வந்து மல்டி குரோர் பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி வந்து யூதர்கள் வந்து இதை ஆரம்பித்து Facebook யூடியூப்னு வச்சு அவன் ஒரு உலகத்தையே ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தான். இவர் வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சு 4 புக்கை வச்சு அந்த புக்கையும் எழுதி அதையும் பப்ளிசிட்டி பண்ணி இது எல்லாமே கம்ப்ளைண்ட்டாக யூடியூபுக்கு போயிருக்கு. உன்னை வச்சு ஏகப்பட்ட பேர் பயங்கரமாக சம்பாதிக்க, நீ பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி இப்படி வச்சுருக்க. எங்கள் ஊரில் எங்கள் தமிழன் ஒருத்தர் சாதாரண சிம்பிளாக அவன் யூடியூப்பை வச்சு எப்படி வந்து நீட்டாக தன்னுடைய புத்தகங்களை கொண்டு வராரு வெளியில், எப்படிலாம் அதை ரீச் பண்ண முடியும், எப்படிலாம் வந்து அந்த வரலாறை கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்றத எப்படி பயன்படுத்துகிறான்னு பார்த்தோன்னே பொறாமையில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவருடைய யூடியூப் சேனலை தடை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்மலாம் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ மேடம் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி மதங்கள் அப்படின்றத கடந்து வந்து ஒரு மனித நேயம். இப்போ ஒரு எங்கள் ஏர்போர்ட்டில் இருக்கும்போது ஒருத்தர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இஸ்ரேல் விவகாரம் ஆரம்பித்து ஒரு 1.25 வருஷம் ஆச்சு. அந்த இஸ்ரேல் விவகாரத்தை ஒரு விஷயத்தை நம்ம வந்து மாறுதட்டி சொல்லிக்க முடியும். என்னென்னா, இஸ்ரேலில் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு முதல் நாள் அங்கு தாக்குதல் நடந்ததுலேருந்து அதற்கப்புறம் என்ன நடக்க போகுது, காசாவில் என்ன நடக்கும் அப்படின்றது முதற்கொண்டு இன்றைக்கி லட்சக்கணக்கானவர்கள் இங்கேயும் இருக்கலாம், எங்களோட பார்வையாளர்கள் இருக்கலாம். அதை முதல்ல வெளியில் கொண்டு வந்து எங்கேயோ நடக்கிற கொடுமைகள், அதாவது அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்கள் ஒரு பிரிவாக இருக்கலாம், அந்த மக்கள் பட்ட சொல்லன்னா துயரை, அவர்களை எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டார்கள் அப்படின்ற விஷயங்களை என்ன முதல் முதல்ல இப்போ தமிழ் யூடியூப் சேனல்களில் பொறுத்தளவுக்கு இந்தியாவிலே கூட சொல்லலாம், அந்த விவகாரங்களை வேறு எந்த மாநிலத்திலையும் எடுத்து பேசியிருப்பாங்களா, அதை வெளியிட்டிருப்பாங்களா, அந்த மக்களுடைய காசா மக்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளை ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமாக தமிழகத்தில் மட்டும் தான் பண்ணியிருப்பாங்க. அதுவும் தமிழகத்தில் அதை துவங்கி வச்சது நாங்கள்லாம். அதில் கிருஷ்ணவேலும் ஒருவர்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். அதனாலே அவர் சேனல் காலியாகி போச்சு.
சேனலை தூக்கிட்டாங்க. அது ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார், மேலே வந்துகிட்டே இருந்தது, பல விஷயங்கள் போட்டுகிட்டே இருந்தார், அது பாட்டு போயிட்டு இருந்தது. இஸ்ரேல் விஷயத்தை என்னைக்கு தொட்டாரோ அதோட என் சேனலுக்கும் ஒரு செக்கு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அது மெயில் வச்சு பண்ணி அது இப்போ பேச வேண்டிய இடத்துலலாம் பேசி அதுக்கப்புறம் அது தப்பிச்சு ஜஸ்ட் மிஸ்ஸில். ஆனால் என்ன இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரேல் பற்றி நீ போடக்கூடாதுன்றது தான் மறைமுகமான அவர்களுடைய எச்சரிக்கையாக வந்தது. 6 மாதம் கழிச்சு, இது வரைக்கும் யூடியூப் வரலாறுலேயே 6 மாதத்துக்கு முன்னாடி போட்டதெல்லாம் இப்போ டெலீட் பண்ணவே மாட்டான். ஒன்றும் சேனலை காலி பண்ணி விட்டு போயிட்டே இருப்பான். அது வந்து தொடர்ந்து இன்று போன மாதம் வரைக்கும் கூட என்னோடய வீடியோக்கள் இஸ்ரேல் பற்றி தேடி பிடிச்சி டெலீட் பண்ணியிருக்கான், டெலீட் பண்ணி மெயில் போட்டிருக்கான். அந்த மாதிரி வந்து இஸ்ரேல் விவகாரங்களை தீவிரமாக எடுத்து கொண்டு சென்றவர் திரு கிருஷ்ணவேலு. அவர் கஷ்டப்பட்டு ஒரு 3 வருஷமாக நடத்தின சேனல் காலியாகி போச்சு. இஸ்ரேல் மக்களுக்காக மனிதாபிமானம், அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகள், இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டகாசங்கள், இஸ்ரேல்னால் எத்தனை லட்சம் குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க, எதற்காக குழந்தைகளை கொள்கிறார்கள், பெண்களை ஏன் கொள்கிறார்கள், மதத்தை பற்றிலாம் பேசினாங்கல்ல, அது கூட இடையில வந்து ஏன்னா அவங்க படித்த அளவுக்கு மதத்தையும் பெரியாரையும் நம்ம படித்தது கிடையாதுன்னு வச்சுங்களேன், நம்ம ட்ராக் வேறு. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னாங்க, அந்த ஒரு 2000 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி போய் நீங்கள் வாழ்ந்து பார்க்கணும், அப்போ தான் அந்த இதெல்லாம் தெரியும்னா. அது 3000 வருஷத்துக்கு மேலாம் போய் வாழ வேணாம். இப்போ கூட நைட்டு ஒரு ட்ரெயின் இருக்குது உத்தரப்பிரதேசுக்கு, அதில் ஏறி போனாங்கன்னா இப்போ முந்தா நாள் கூட ஒரு பையனை நரபலி கொடுத்துருக்காங்க கழுத்தறுத்து. அது இப்போயே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து எதுக்கு 3000 வருஷத்துக்கு போகிறீங்க? இப்போ நைட் ட்ரெயின் இருக்குது, வேணால் சொல்லுங்கள், டிக்கெட் போட்டு உங்களை அனுப்பி விட்றோம். ஏன்னா நீங்கள் சீனியர் சிட்டிசன் வேறு சொல்கிறீங்க, எனக்கு இப்போ தான் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க, அழுத்தி அழுத்தி சொல்கிறீங்க. இருந்தாலும் அதுக்காக நாங்களே டிக்கெட் போட்டு உங்களை வேணால் வண்டி ஏற்றி விட்றோம். இப்போ யூபியில் போய் பார்த்தீங்கனாலே முந்தா நாள் கூட நரபலி கொடுத்துருக்காங்க. அது யாருன்னா, நரபலி கொடுக்கப்பட்ட பையன் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு, அவங்க அப்பா ஐடியில் வேலை பார்க்குறாப்புல, சின்ன பையன்தான் அவர், டெல்லியில் ஐடியில் வேலை பார்க்குறாரு. ஹத்ராஸ்ன்னு ஒரு கேவலமான ஒரு மாவட்டம் அது யூபியில். ஏன்னா அந்த மாவட்டம் வந்து மத்திய பிரதேச பக்கத்தில் இருக்குது. அது ஏற்கனவே பின்தங்கியது, யூபியே பின்தங்கியது, அதில் பின்தங்கியது. அந்த பையனை வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆசிரியர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. ஏன்னா இன்னொருத்தர் எல்லாமே இருக்கான் அதில், இவன் அவன்லாம் குறை சொல்ல முடியாது. 2 ஆசிரியர்கள், ஒருத்தர் வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொருத்தர் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். 2 பேரும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா, இன்னொருத்தன் பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த ஆசிரியர். அந்த ஓனர் வந்து மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த பையன், அவனோட அப்பாவும் அது ஒரே கம்யூனிட்டி தானே. இந்த 5 பேர் சேர்ந்து தான் பேக்வர்ட் கம்யூனிட்டி. அந்த பையன் நான் தேடி பார்த்தேன், இது ஒருவேளை வந்து பட்டியல் இனத்து பையனை வேணுன்னே பண்ணியிருக்காங்களா, இல்லை வேறு ஜாதி பையனை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இவங்க அப்படிலாம் இல்லை, இவங்க வந்து ஒட்டுமொத்த எல்லாருமே மகாலூசு அப்படின்றது தான். இதில் 5 பேருமே இருக்கான். இதில் கொஞ்சம் கூட வித்தியாசமே பார்க்க முடியாது இருக்கான். ஸோ இவங்க 5 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நரபலி பட்டேன்னு கழுத்தை லைட்டாக அறுத்து விட்ருக்காங்க, ரத்தம் எடுத்திருக்காங்க கழுத்துலேருந்து. ஏன்னா அந்த பையன் வந்து தலப்பில் இந்த நம்ம ஊர்லேயே அது இருந்துச்சு. எதனால் மாறுச்சுன்னா பெரியார்னாலேயும் அண்ணானாலேயும் கலைஞர்னால மாறுச்சு. புரியுதா? இல்லைன்னா உங்கள் பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு அனுப்பும்போதே நரபலி கொடுத்துருமா, அது சாயந்தரம் வருமான்ற சந்தேகத்தில் தான் நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் இருந்திருக்கணும். அது எல்லாம் கேட்பான், என்னடா பெரியார் என்ன பண்ணார், அண்ணா என்ன பண்ணார், கலைஞர் என்ன கிழிச்சார் அப்படின்வான். அவன் பிள்ளையெல்லாம் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருதுனாலே இது இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணதுனால, இவங்கெல்லாம் நமக்கு தலைவர்களாக இருந்ததுனால தான். அதை அந்த அடிப்படையை ஒவ்வொன்றா இப்போ தான் இவன் ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கான். பிஜேபிக்காரன் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கான், டேய் நாங்கள் எப்படி இருக்கோம் பார்த்தீல்ல, உன் பிள்ளையெல்லாம் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருது பாரு. அதாவது ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைக்கு ஒரு தமிழன் வந்து சாப்பாடு போட்டு அதை உள்ளே கொண்டு வரணும்னு இருக்கான். அந்த தமிழன் காமராஜர். சரியா? அந்த பிள்ளைங்களை வந்து கல்வி அறிவு ஊட்டினா மட்டும்தான் இந்த சமுதாயம் வளரும் அப்படின்னும், பெண்களை வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயம் வளரும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக்கிறேன். இஸ்ரேலில் வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்கான். நம்ம ஒரு பக்கம் கொடுமை நடந்திருக்கு, இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். நான் வந்து அந்த பகுதியை லெபனானில் வந்து நேற்று முந்தா நாள் நைட்டு கூட 550 பேரை கொன்னு விட்டாங்க, 12,000 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதற்கு ஒரு பெரிய மைனஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் படையில் 100 பேர் இருக்காங்கன்னா 35 பெண்கள் இருக்காங்க. ஒரு சப்போர்ட் தானே. அங்கே இல்லை, ஆள் பத்தலை, வெறும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க லெபனானில். அங்கே குண்டை போட்டால் தலைவனை காலி பண்ணி விட்டு போயிட்டான். இதெல்லாம் ஒரு மைனஸ். ஆனால் வந்து அது அவர்களுடைய நாடு, அவர்களுடைய கொள்கை எப்படியோ போயிட்டு போகுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இங்கே பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி பெண்கள் சமமாக வந்ததுனால தான் இந்த மாநிலமும் இந்த நாடும் முன்னேறி இருக்குது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்க யார் கொண்டு வந்தது? பெரியார் தான் கொண்டு வந்தார். இதை ஒரு டிசைன் பண்ணி இந்த அண்ணா மட்டும் இருந்திருந்தாருன்னா, ஒரு 2 வருஷம் இருந்திருந்தாருன்னா இந்த நாடு வந்து இப்போ அசைச்சிருக்கவே முடியாது அண்ணாதுரை. அவர் போனதுக்கப்புறம் கலைஞர் வந்ததுக்கப்புறம் தான் அது அப்படி போகுது. கலைஞரை டேக் ஓவர் பண்ணி வந்துகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் பலரும் கட்சியை உடைச்சு அதை குளறுபடி பண்ணி விட்டுறாங்க. இல்லைன்னா நேரம் வேறு மாதிரியான ஒரு நிலைக்கு போயிருக்கும். அண்ணா உயிரோடு இருந்திருந்தால் சிங்கப்பூர் மாதிரி மாற்றிருப்பார், மாற்றிருக்க முடியும் அண்ணாவால். சரியா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அடுத்து கலைஞர் வந்து நேஷ்னல் லெவலில் இந்த ஸ்டேட்டை வந்து அப்படியே ஒரு ஃபயராகவே வச்சுருந்தார். அந்த ஃபயராக வச்சிருக்கிறதே கஷ்டம். ஃபயராக வச்சுருந்தது இது ஒரு முன்னணி மாநிலமாக வைத்து இந்த தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடியவர் மத்திய அரசை எதிர்த்து அவருடைய அவர்கள் நம்ம ஆட்சி செய்வதற்காக எல்லா, நான் டெல்லியில் இருந்திருக்கேன், எல்லா இடத்துலையும் இருந்திருக்கேன். மதிக்கவே மாட்டான் தமிழன்னா. நம்ம அவனை ஓட ஓட விரட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அவனோட சண்டை போட்டிருக்கோம், தனிப்பட்ட முறையிலையும் சரி எதுவும் சரி. இதற்கு காரணம் என்னென்னா இவர்களோட அடித்தளம், அண்ணாவும் கலைஞரும் பெரியாரும் சொல்லி தந்த விஷயங்களும் அதோட அடித்தளம். இல்லைன்னா அவனோட சேர்ந்து நானும் சங்கியாகி ஏதாவது டெல்லியில் வேலை பார்த்துட்டு ஆயிருப்போம், எங்கிட்ட போயிருந்திருப்போம். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் மாற்றங்களை கொண்டு வந்தது. அது இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நேற்று கடையில், நேற்று வந்து ரிலையன்ஸ் ஸ்டோரில் போய் ஒரு பொருள் வாங்கிட்டு இப்படி போயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் ஒரு 30 வயசு பையன் தான், 30-32 வயசு இருக்குது. அந்த பொண்ணுக்கு 27 வயசு இருக்கும். ஒரு குழந்தை ஒன்று இருக்குது. டக்குன்னு என்ன பண்ணுறேன், இப்போ பவுச்சிலேருந்து செல்லு மட்டும் தனியாக கீழே விழுகுது.
எப்படிலாம் இன்னும் இருக்காங்க பாருங்கள் தமிழ்நாட்டில். கொஞ்சம் விட்டால் ரிவர்ஸில் திருப்பி 3000 வருஷத்துக்கு முன்னாடி போயிடுவாங்க. விழுந்தவொடனே அவன் சொல்கிறான், சார் இங்கே ஏதோ இருக்குது சார், இப்போ தான் என் ஒய்ஃப் தடுக்கி விழுந்தாங்க இங்கே, இப்போ இந்த இடத்துல ஏதோ இருக்குன்றான். அவனோட மூட நம்பிக்கையை பாருங்கள். சட்டை ஸ்டாண்டுக்கிட்ட ஃபோனை நான் கையில் வச்சுக்க விழுகுது, இங்கே ஏதோ இருக்குது, இப்போ தான் என் ஒய்ஃப் தட்டிட்டு போனாங்க, இங்கே ஏதோ இருக்குன்றான். அப்போ அதாவது இந்த மாதிரி ஆட்களை இவ்வளோ நாள் கட்டி காப்பாற்றி இதெல்லாம் கொண்டு வந்து இவ்வளோ நாள் அதை தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை இப்போது வரை இந்த திராவிட ஆட்சிகள் கொண்டு போயிட்டுருக்கு. இன்றைக்கி திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரை இதை வந்து கட்டி, அதாவது இவங்களை பிச்சுட்டு போயிடாமல் இவங்க திருப்பி பழைய நிலைமைக்கு போயிடுவாங்களோ, இது என்ன கேட்பாங்க, இது அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம், இது என்ன இருக்குது அது என்ன இருக்குன்னு கேட்பான். இவர்களை மீண்டும் கற்கால ஆட்சிக்கு பலரை சென்று விடாமல் அவர்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றதுல எந்த மாற்று கிடையாது, கருத்தும் கிடையாது. தயவுசெய்து இதை பற்றி பேசுகிறவங்க ஒரு வண்டி ஏறி ஒரு டூர் போயிட்டு வாங்க. நான் அன்னைக்கு கூட ஒருத்தர்ட்ட சொன்னேன், சும்மா இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்கள் கார் எடுங்க. அவர் திராவிட தலைவர், திராவிட கட்சியோட ஒரு கூட்டணி உள்ள ஒரு தலைவர் தான். வண்டி எடுங்க, இந்த பக்கம் மதுரை, திருச்சி, தென்காசி இப்போ இப்படி போயிட்டுருக்கீங்களா, இப்படி வண்டி இந்த பக்கம் விடுங்க, ஒன்றும் வேணாம். ஒரு 5 நாள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நீங்கள் கற்றுங்க. ஆந்திரா வழியாக போங்க, அப்படியே ஒரிசாவில் போய் அப்படியே சுற்றி யூபி வழியாக வந்து மத்திய பிரதேச வழியாக வந்து ஸ்ட்ரைட்டாக வண்டியை விடுங்க. ஒரு 10 நாள் ஆக போகுது. எப்படி இருக்காங்க, அந்த ஊர்லாம் எப்படி இருக்குது, அங்கே உள்ள ஜாதியினர்லாம் எப்படி இருக்கான், என்ன மக்கள் எப்படி இருக்கான், அவன் ஸ்கூல்லாம் எப்படி இருக்குது, அவன் காலேஜ்னால் என்ன, காலேஜ் எங்கே இருக்குது, எல்லாத்தையுமே நீங்கள் 10 நாளில் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் சொர்க்கலோகம் இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதுதான் திராவிட ஆட்சின்றது உங்களுக்கு இங்கே தொடர்ந்து 3 வேளை சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். பல ஊர்களுக்கு போனால் மட்டும்தான் என்ன நடக்குது, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது தெரியும் அப்படின்னு. ஆந்திராவில் போனீங்கன்னா கரண்ட்டு என்ன காலையில் 8 மணி, 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு ரேட்டு டாரிஃபு. சாயந்தரம் 7 மணிலேருந்து, ஆமாம், சாயந்தரம் 7 மணிலேருந்து ஒரு 8:30 மணி வரைக்கும் தான் கரண்ட் இருக்கும். இதுக்கு ஒரு டாரிஃப். இதுதான் இலவச கரண்ட்டு. அதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இப்போ ஒரு பவர் சப்ளையை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா கூட அது இன்றைக்கி நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட 30-40 வருடங்களாக ஒரு உயர்ந்த நிலையில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி இப்போ பேசினா பேசிட்டே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதாவது வரலாற்றை பொறுத்தளவுக்கு கிருஷ்ணவேருடைய அவர்களுடைய வரலாறு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேடி பிடித்து மக்களுக்காக, அதாவது அவர் கொடுத்துருக்கக்கூடிய புஸ்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வரலாற்று புத்தகங்களை பார்க்காத பல செய்திகளை அவர் தேடி கொடுத்துருப்பார். அவர் தொடர்ந்து பல்வேறு கிட்டத்தட்ட ஒரு 30 புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. எல்லாமே வந்து நீங்கள் சாதாரணமாக யதார்த்தமாக நீங்கள் படிக்கிற வரலாற்றை விட வினோதமாகவும் வித்தியாசமாகவும் நீங்கள் படித்திராத விஷயங்களாக இருக்கும். அந்த வகையில் தான் இந்த 1806 சிப்பாய் புரட்சி அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதிட்டே இருக்கேன், எழுதிட்டே இருக்க போகிறேன் 20 நாளைக்கு முன்னாடி சொன்னார், முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன்னு. ஆனால் இவ்வளோ பெரிய புத்தகத்தை எழுதி முடிச்சிருப்பார் அப்படின்னு இப்போ நான் பார்த்ததுக்கப்புறம் தான் வேறு ஏதாவது வெயிட்டுக்கு வச்சுருக்காரு பார்த்தா 700 பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்காரு. எழுதி அந்த வரலாற்றை சக்கையாக புழிஞ்சு உங்களுக்கு வச்சிருக்காரு. நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். வாய்ப்பளித்த கிருஷ்ணவேல் அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.